முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வில்லன் வந்து அடிக்கிறது உதைக்கிறது அந்த மாதிரி தான் வந்து வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஸோ இப்போ மாடர்னாக போகவே வந்து கொஞ்சம் ரொமான்டிக், ஆமாம், கொஞ்சம் ரொமான்டிக் வில்லனாக மாற்றிட்டாங்க.
கொஞ்சம் ஸ்டைலிஷா மாறிட்டாங்க. ஓகே
புகைப்படத்தை கொடுத்து நம்மளோட நடிப்பு டெஸ்ட் எல்லாம் கொடுத்து வந்திருக்கேன்.
ஓகே,
நிறைய இடத்துல ரிஜெக்ஷன் இருக்குது, ரிஜெக்ஷன் இல்லாமல் இல்லை, நிறைய இடத்துல ரிஜெக்ஷன் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ் என்ன மாதிரி இருக்கிற அவங்களுக்கு எல்லாம் ஒன்றே ஒன்று தான், கண்டிப்பாக முயற்சி வந்து கைவிடாதீங்க. கண்டிப்பாக you will also become an actor. இப்போ ரீல்ஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆகி அவங்கெல்லாம் வந்து வர்றாங்க. ஆல்தோ அவங்களும் ஆக்டர்ஸ் தான், லைக் ஆர்டிஸ்ட் தான். அது வந்து இப்போ ஈஸி ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன். ஸோ வே ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து ஈஸி ஆயிடுச்சு. அவங்க வந்து ரீச் ஆகிறத வந்து நம்ம இப்போ கார்டு கார்டாக சுற்றினதை விட இப்போ வந்து கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு.
இப்போ ஒவ்வொரு இடத்துல எல்லாமே வேலையும் முடியுது. அதே மாதிரி
எல்லாமே டெக்னாலஜியாக மாற்றிட்டாங்க. எனக்குள்ள கேட்டுக்கிட்ட ஒரே கொஸ்டின் என்னன்னா, எல்லாராலும் முடியுது, நம்மளால ஏன் முடியாது, நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி தான்.
நைஸ்.
ஸோ அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்கும். உனக்கு இது செட் ஆகலைன்னும் போது வந்து அந்த இமேஜை நான் உடைக்கணும். ஸோ கண்டிப்பாக அது எனக்கு செட் ஆகணும், செட் ஆகும் அப்படின்றத வந்து நான் வந்து அதை உடைச்சி எடுக்கணும், ப்ரூஃப் பண்ணி காட்டணும்னு சொல்லி தான் இப்போ கரண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறது.
ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டீங்க. பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா the most stylish, the most handsome, yes, நம்மளோட சீரியல் ஆக்டர் நம்மளோட மகேஷ் பாபு தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம்.
வணக்கம் Rex,
Yes bro, what's up bro, எப்படி இருக்கீங்க? Happy new year to you.
happy new year, thank you. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Yes, நானும் நல்லா இருக்கேன். ஆக்சுவலி உங்களை வந்துட்டு நம்ம நிறைய சீரியல்ஸை பார்த்துட்டே இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு வித்தியாச வித்தியாச கதாபாத்திரங்கள் எல்லாம் பண்ணிட்டே இருக்கீங்க. எங்களுக்கும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏய் மகேஷ் ப்ரோடா, it's a ப்ரோடா அப்படின்னு இருக்குது. ஸோ எஸ், சொல்லுங்க ப்ரோ, உங்களோட சீரியல் ஜர்னி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? Where did you get aspired? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன வந்து சீரியலோட பேக்ரவுண்டே கிடையாது.
Okay
so as a fresher நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
okay, nice,
so modelling பண்ணிகிட்டு இருந்தேன். 2016 அந்த பீரியடில் start பண்ணது மாடலிங்.
wow, okay
so ஒரு டாப் பிராண்ட்ஸ்க்கு எல்லாமே பண்ணது தான். ஸோ ரிலையன்ஸ் அந்த மாதிரி ஒரு பிராண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டுக்கு ஒரு ஆட் பண்ணேன்.
okay
so அதுக்கப்புறம் I got inspired. So என்னென்னா நம்மளும் வந்து ஒரு நமக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குது ஆப்வியஸாக.
okay,
ஸோ நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் நிறையவே இருக்குது. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து விஜய் டிவியில் தான் வந்து ஒரு சீரியல் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் 2:30க்கு வரும் அது ஆஃப்டர்நூன். ஸோ அதில் வந்து நெகட்டிவ் லீட் பண்ணேன். So villain character.
super bro, super, nice nice nice.
இப்போது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வில்லன் வந்து அடிக்கிறது உதைக்கிறது அந்த மாதிரி தான் வந்து வச்சுருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ மாடர்னாக போகவே வந்து கொஞ்சம் ரொமான்டிக், ஆமாம், கொஞ்சம் ரொமான்டிக் வில்லனாக மாற்றிட்டாங்க.
கொஞ்சம் ஸ்டைலிஷாக மாறிட்டாங்க. Okay okay, nice nice nice, super.
like சீரியலை கெடுத்து அந்த ஹீரோயினை வந்து சீரியலில் கல்யாணம் பண்ண விடாமல், ஸோ அந்த மாதிரி வந்து கேம் சேஞ்சர் மாதிரி வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாங்க.
Ah ah ah, okay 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 okay. ஆஹா,
ஸோ அது அந்த நெகட்டிவ் லீட் வந்து கிடச்சிது அந்த ரோல். ஸோ ஓகே கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேலஞ்சிங்காக எடுத்தோம். ஸோ அதுக்கு வந்து ஆக்சுவலாக 21 மெம்பர்ஸ் வந்து ஆடிஷனுக்கு வந்திருந்தாங்க.
ஆடிஷன் வந்திருந்தாங்க.
ஆமாம், audition வந்திருந்தாங்க.
Super bro,
அதில் நான் செலக்ட் ஆனது கொஞ்சம் ஹாப்பியஸ்ட் நியூஸாக இருந்து அது வந்து 2.5 இயர்ஸ் போச்சு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர்.
ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் 325 எபிசோட்ஸ் வந்து ஆனர் ஆச்சு.
நீங்கள் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், ஸோ அது 2.5 இயர்ஸ் வந்து அதில் போச்சு.
நைஸ் நைஸ் நைஸ், சூப்பர்.
அண்ட் ஆஃப்டர் that வந்து சக்திவேல்னு ஒரு சீரியல் இப்போ கரண்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஆஹா,
சக்திவேல் சீரியலில் வந்து அவங்க வீட்டில் ஒரு மாப்பிள்ளையாக பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து டாக்டர் நவீன், டாக்டர் கேரக்டர்.
ஓ, டாக்டர் கதாபாத்திரம் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
Super, nice bro.
So அதில் வந்து மூணு பொண்ணு இருப்பாங்க. அதில் வந்து சாரி ரெண்டு பொண்ணு இருப்பாங்க.
ஆ,
அதில் ரெண்டாவது பொண்ணோட பேரா வந்து நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் நவீன்ற கேரக்டரில் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர் ப்ரோ,
இப்போ நல்லா போயிட்டுருக்கு சீரியல்.
ரொம்ப சந்தோஷம். அதான் நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ஸோ
நேற்று வந்துட்டு ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தீங்க. விதின் 4 ஹவர்ஸ் யூடியூப்ல வந்துட்டு 1 மில்லியன் ரீச் ஆகுது.
ஆமாம்,
ஸோ it's like அது பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்படியெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. லைக் நம்ம பண்றோம், அதை பார்க்கும்போது 1 மில்லியன் வியூஸ் போகுது விதின் 4 ஹவர்ஸ்.
கண்டிப்பாக. அது ஆக்சுவலாக வந்து எல்லா நன்றியும் வந்து என்னுடைய ஃபேன் பேஸ், என்னுடைய audience, என்னுடைய like following people who are வாட்சிங் தட், அவங்களுக்கு தான் போய் சேரும்.
Wow, nice nice. ம் ம் ம்
அண்ட் முழுக்க முழுக்க நம்மளோட எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் வந்தவங்க தான் நம்மளும். ஸோ ஸ்கிராப்லேருந்து ஆரம்பித்தது தான். ஸோ எந்த ரெஃபரன்ஸ், எந்த இன்ஃப்ளூயன்ஸ் எதுவும் இல்லாமல் வந்து இப்படி ஒரு இது அச்சீவ் பண்ணும்போது வந்து அந்த ஹாப்பினஸ் வந்து அதை வந்து ஈடு இணையே இல்லாத அளவுக்கு இருக்கும் அந்த ஹாப்பினஸ். ஸோ அது வந்து
சூப்பர். கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இன்னும் மேலே மேலே நிறைய சீரியல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களை ரசிக்கிறவங்களும் சரி, அவங்க எல்லாருமே வந்துட்டு நீங்க மகிழ்ச்சி படுத்திட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்துட்டு ஒரு வில்லன் ரோல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஸோ எடுத்த உடனே ஒரு கதாபாத்திரமா நீங்க சூஸ் பண்ணும்போது லைக் நம்ம ஒரு வில்லனா வரும்போது நிறைய பேர் வந்துட்டு ஹெசிடேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எப்படி அது ஓகே பண்ணீங்க?
கண்டிப்பாக.
லைக் ஓகே நம்ம சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓகே பண்ணீங்களா, இல்லை வந்துட்டு அந்த கதையை உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அதனால நீங்க ஓகே சொன்னீங்களா?
ஆக்சுவலாக அந்த ஸ்டோரி சொல்லும் போதே வந்து I got inspired.
Okay.
So இது நல்லா இருக்குது. இது என்னன்னா யூஸ்வலாக இல்லாமல் இது வந்து ஒரு கிராமத்து சைடு.
ம்
ஸோ let's say வந்து இந்த மதுரை உள்ள வந்து இந்த மீனாட்சி அம்மனுக்கும் வந்து சொக்கநாதருக்கும் எவ்வளோ ஒரு லவ் இருக்கோ அந்த லவ்வை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த சீரியல் பேஸ்ட் அது.
சீரியல் மூலியமா. ஓகே,
ஸோ அதில் நம்ம வந்து ஒரு மாடர்னாக பண்ணும்போது வந்து நம்ம ஆப்வியஸாக நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது எடுத்துக்கணும்னு சொல்லி தான் அதை கரியர் ஸ்டார்ட் பண்ணுது.
nice nice nice.
அப்போது லைக் எப்படி சொல்கிறது, அது வந்து எனக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான். ஸோ அவ்வளோ பேரில் நம்மளும் ஒரு நம்மக்கிட்ட ஏதோ ஒரு டேலண்ட் இருக்குது, நம்மளால் கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்த ஒரு இதுக்கு.
Super
ஸோ இந்த நேரத்தில் நான் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வந்து thanks பண்ணணும்னு சொல்கிறேன். அவங்களால தான் எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
super.
So she's an MC.
Ah,
அவங்க வந்து ஜெயஸ்ரீ அவர் நேம். ஸோ அவங்க தான் வந்து எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி கொடுத்தாங்க. So I thank Jayashree and thank you Arya for this opportunity, and I thank all EP and all my artist and all other friends. Thank you very much. So இதுதான்.
so yes, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்ம கரியரும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு டிப்ரெஷன்லேயும் போய் போடுவாங்க. I wish இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து சேரணும். அதே மாதிரி எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க லைஃப்பில் வந்துட்டு வளர்ந்து போயிட்டே இருக்கணும். பட் டெஃபினட்டாக வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஸ்ட்ரகிள் ஒன்று இருந்திருக்கும்ல.
ஆமாம்,
இப்போ அந்த கேஸ்டிங்கும் சரி, because நீங்கள் சொல்லும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வே டிஃப்ரெண்ட். ஏன்னா ஒரு 5 இயர்ஸ் டெக்கேட்ஸ், ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர்னு கூட வச்சுக்கலாமே.
எக்ஸாக்ட்லி.
அப்போல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு கேஸ்டிங் டைரக்டரை சந்திக்கிறது, ஸோ அந்த ஜேர்னியை பற்றி சொல்லுங்க. How struggle it was? இந்த ஸ்ட்ரகல் எல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்கள் வந்துட்டு ஷைன் ஆகுறீங்கன்னா definitely it's your hard work. So அதை பற்றி மக்கள் தெரிஞ்சே ஆகணும்ல, ஏன்னா எல்லாருமே வந்துட்டு பிரைட் சைட் பார்க்குறாங்க. ஸ்ட்ரகிள் எப்படி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஆக்சுவலாக இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து நானும் நீங்கள் சொன்ன மாதிரி லைக் ஸ்டூடியோ ஸ்டூடியோவாக டிரெக்டர் டிரெக்டராக வந்து போய் புகைப்படத்தை கொடுத்து நம்மளோட நடிப்பு டெஸ்ட் எல்லாம் கொடுத்து வந்திருக்கேன்.
ஓ okay
நிறைய இடத்துல ரிஜெக்ஷன் இருக்குது, ரிஜெக்ஷன் இல்லாமல் இல்லை, நிறைய இடத்துல ரிஜெக்ஷன் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ் என்ன மாதிரி இருக்கிற அவங்களுக்கு எல்லாம் ஒன்றே ஒன்று தான், கண்டிப்பாக முயற்சி வந்து கைவிடாதீங்க. கண்டிப்பாக you will also become an actor. So ஆர்டிஸ்ட்டுன்றதை வந்து அது நேம் மட்டும் இல்லை, அது பின்னால் நிறைய உழைப்பு இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக வந்து அங்கீகாரம் கிடைக்கணும். அண்ட் என்னன்னா, நான் ஸ்டார்ட் பண்ணல 2021ல வந்து எனக்கு கிடைச்சிது. நான் 2017லேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
okay. So 3 years of struggles almost.
so என்னன்னா, ஆமாம், like எல்லாரும் இன்ஃபேக்ட் எல்லாரும் தெரிஞ்சவங்க தான் எல்லாம்.
Oh
அதுக்குன்னான ஒரு டைம் கிடைக்கணும்ல, அதுக்கான ஒரு அங்கீகாரத்துக்கான ஒரு டைம் வரணும்ல, அதுக்காக வேண்டி கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். நான் நிறைய பண்ணியிருக்கேன், நான் இன்னமும் பண்ணுவேன். அண்ட் அந்த டைமில் எப்படின்னா வந்து ஸ்டூடியோ ஸ்டூடியோவாக சுற்றிட்டு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து ரீல்ஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆகி எல்லாமே சோஷியல் மீடியா, கம்ப்ளீட்டாக சோஷியல் மீடியா தான்.
reels, ஆமாம், நிறைய பேர் வந்துட்டு
இப்போ ரீல்ஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆகி அவங்கெல்லாம் வந்து வர்றாங்க. ஆல்தோ அவங்களும் ஆக்டர்ஸ் தான், லைக் ஆர்டிஸ்ட் தான். அது வந்து இப்போ ஈஸி ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன். ஸோ வே ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து ஈஸி ஆயிடுச்சு. அவங்க வந்து ரீச் ஆகிறத வந்து நம்ம இப்போ கார்டு கார்டாக சுற்றுனதை விட இப்போ வந்து கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு, எல்லாமே டெக்னாலஜியாக மாற்றிட்டாங்க.
இப்போ ஒவ்வொரு இடத்துல எல்லாமே வேலையும் முடியுது. அதே மாதிரி
அண்ட் அப்கமிங் இப்படியே இருந்தால் எப்படின்னு தெரில, பட் ஸோ இதுதான்
அதை பற்றி நம்ம பேசுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா the very first thing, நீங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் வரீங்க, லைக் இவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி வந்திருக்கீங்க. How was that momentum? உங்கள் ஃபேமிலி சைடும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சைடும் சரி, பார்க்கும்போது எப்படி இருந்தது? அந்த கமெண்ட்ஸ் வரும்போது எப்படி இருந்தது? ஏன்னா வந்துட்டு நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு லீடிங்காக வந்து பண்ணும்போது எப்படி இருந்தது, அந்த மொமெண்டம் எப்படி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ நான் வந்து என்னுடைய ஏரியா வைஸ் ஆகட்டும் சரி, என்னுடைய அந்த லொக்காலிட்டி வைஸ் ஆகட்டும், நான் வளர்ந்த இடத்துல இருந்து என்னோட ஃபேமிலியிலேருந்து நான் தான் முதல் ஆர்டிஸ்ட்.
சூப்பர்,
ஸோ அது என்னன்னா, எனக்கு விட என்னை சார்ந்த என் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல இருந்து இங்கே என்னோட ஸ்டேட்லேருந்து என்னோட லைக் மாவட்டத்திலேருந்து ஒரு பையன் வந்திருக்கான், அவன் வந்து இவ்வளோ இது சாதிக்கிறான் அப்படின்னும் போது வந்து அது சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ்.
ரொம்ப பெருமையாக இருந்தது.
ஆக்சுவலாக வந்து என்னன்னா, எல்லாராலையும் முடியும், அது நம்மளாலேயும் முடியும் கண்டிப்பாக. ஸோ அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, உன் ஃபேமிலிக்கு செட் ஆகாது, இதெல்லாம் வந்து நீ எங்கே சாதிக்க போற, நீ உன்னை வந்து அந்த மாதிரிலாம் டிகிரேட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, பேக் ஸ்டாப் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவன் சொல்ல விரும்பல, பட் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அண்ட் எனக்குள்ள கேட்டுக்கிட்ட ஒரே கொஸ்டின் என்னன்னா, எல்லாராலும் முடியுது, நம்மளால ஏன் முடியாது, நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி தான்.
நைஸ்,
ஸோ அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்கும். அண்ட் அது வந்து ஸ்டாப் ஆகாது. என்னானாலும் வந்து கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்ணி அங்கே நின்றுருவேன். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அந்த பொட்டன்ஷியல் ப்ளஸ் கான்ஃபிடென்ஸ் தான் சொல்ல முடியும்.
சூப்பர். அந்த ஒரு பொட்டன்ஷியல் உங்ககிட்ட இருக்கு.
என்னால் முடியும், நான் வந்து இந்த இடத்த கொடுத்தாங்கன்னா நான் பண்ணுவேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. நிறைய இடத்துல வந்து கற்றுக்கிட வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. நிறைய கற்றுக்கிட்டும் இருக்கேன், நிறைய கற்றுக்கவும் கற்றுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து இது டே பை டே தான். So day to day, day by டேல வந்து நம்ம எவ்வளோ அப்டேட்டடாக நம்மளை வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம we can achieve in this.
எல்லாமே learning process தான். So yes, very first time நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைட்லையும் சரி, ஃபேமிலி சைட்லையும் சரி, நான் நடிப்பேன்டா, நான் ஒரு நடிகை ஆவண்டா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்டார் படத்தை மாதிரி கவின்னு சொல்லுவார்ல, ஏய் நான் நடிப்பேன்டா, நீங்கள் எல்லாருமே என்ன பார்ப்பீங்கடா அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தது?
ஆமாம்,
Like what was the comment? ஏன்னா டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு சில பேர் நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவான கமெண்ட் சொன்னாலும் சரி, ஒரு சில பேர் வந்துட்டு பாசிட்டிவான கமெண்ட் நம்ம நேர் டு நேர் சொன்னாலும் சரி, பட் பேக்ல வந்துட்டு நீங்கள் சொன்னது மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதனா இன்சிடென்ட் சந்திச்சிருக்கீங்களா?
அந்த மாதிரி ஆக்சுவலாக இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உனக்கு இதெல்லாம் செட் ஆகலை, நீ எல்லாம் எதுக்கு நடிக்கிற, உனக்கு வந்து ஒரு லைக் எப்படி சொல்கிறது, உனக்கு இது செட் ஆகலைன்னும் போது வந்து அந்த இமேஜை நான் உடைக்கணும். ஸோ கண்டிப்பாக அது எனக்கு செட் ஆகணும், செட் ஆகும் அப்படின்றத வந்து நான் வந்து அதை உடைச்சி எடுக்கணும், ப்ரூஃப் பண்ணி காட்டணும்னு சொல்லி தான் இப்போ கரண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறது.
ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டீங்க. Super
so இப்போ எல்லாமே அவங்க பேசினவங்க எல்லாமே வந்து எனக்கு கால் பண்ணி பேசினாங்க, நல்லா இருக்க, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் செம்மையாக இருக்குது, இப்போது நல்லா ஆக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வேர்டு போதும். ஸோ இந்த வார்த்தையிலேருந்து இந்த வார்த்தைக்கு வந்திருக்கோம்ல, அது போதும்.
super nice.
So இன்னமும் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பேன். இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு நிலைமைக்கு வந்து வர அளவுக்கு கண்டிப்பாக achieve more.
Yes,
and எல்லா நெகட்டிவ் கமெண்ட்ஸும் எடுத்து தான் ஆகணும். கண்டிப்பாக வந்து அதை அப்படியே விட்டு போகக்கூடாது. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து பாசிட்டிவாக மாற முடியாது. so அப்படிதான்.
super nice bro.
ஸோ
ஃபுல்லாக வந்துட்டு பாசிட்டிவிட்டியோடவே இருக்கீங்க. ஏன்னா
கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி மட்டும்தான் என்னை வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறது. ஆல்தோ லைக் எத்தனை பேர் சொன்னாலும், எத்தனை பேர் லைக் சுற்றி இருந்து நம்மளை வந்து டவுன் பண்ணாலும் நம்ம எழுந்து வரணும். அதுதான் நம்மளோட ஒன்லி மோட்டோ. ஸோ எப்படினாலும் அது மட்டும் கைவிட மாட்டேன்.
super nice bro, nice bro.
அண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து லைக் டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி தான் அப்போ இருந்தேன். ஸோ லைக் வெயிட் ஆகட்டும் சரி, ஃபேஸ் வேல்யூ ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து அப்போக்கேற்ற மாதிரி அந்த டயட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே பண்ணது. இப்போது டோட்டலாக வேறு. இப்போ பண்ணுறது வந்து கொஞ்சம் லீட் தான். இது என்னன்னா வந்து வீட்டில் வந்து ரெண்டு பெண்கள் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பசங்க இருப்பாங்க.
Okay,
அந்த ரெண்டாவது பசங்களோட ரெண்டாவது பொண்ணோட பேர் நான். ஸோ ஃபஸ்ட்டு பையன் வந்து இது வந்து வேலுன்றவர் வந்து லீட் பண்ணுறாரு. அந்த லீட் பண்ணுற கேரக்டர் வந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாமே வந்து ஒரு பாலிடிக்ஸ் அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கும். இப்போ என் ஃபேமிலியை பொறுத்தவரையும் நாங்கள் வந்து இந்த ப்ரொஃபஷனான ஆளுங்க. அப்பா டாக்டரு, நான் டாக்டரு. ஸோ டாக்டர் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி லவ் பண்ணி அந்த பொண்ணை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இப்போது லீட் வருது. ஸோ இதுதான் அப்கமிங்கோட இது. இல்லாமல் ஆட் எல்லாமே பண்ணியிருக்கேன், நிறைய ஆட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
Super bro, nice.
and
So அதே மாதிரி வந்துட்டு சீரியல் உள்ளால வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் the very first time new கமராக உள்ள போறீங்க, அந்த டைம் வந்துட்டு was it like welcoming or like கொஞ்சம் ஆக்வர்ட் அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததா? How was the environment very first time when you are going inside?
நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது வந்து நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க அதுக்குள்ளார வந்து.
Okay,
ஸோ ஃப்ரெஷர்னு பார்த்தீங்கன்னா வந்து லீட் பண்ணுற கேரக்டரும் நானும் வந்து ஃப்ரெஷர் தான். மற்ற எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டு தான். ஸோ எனக்கு என்னென்னா, நானும் அந்த லீட் பண்ணுற கேரக்டருமே வந்து பண்ண கேரக்டருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் முன்னாலேயே நானும் அவனும் வந்து மாடலிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். அங்கே ரெண்டு பேருமே பார்த்துட்டு ரெண்டு பேருமே ஷாக்கிங், என்ன இது நீ இங்கே வந்திருக்க நான் இங்கே வந்திருக்க அப்படின்னு.
shock. Okay, nice. What a coincidence, small வேர்ல்டா.
ஆமாம் நீ ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அவங்க வந்து என்ன கேட்கும்போது வந்து நீங்கள் வேறு சீரியலுக்கு வந்தீங்களா அப்படிங்கிற, இல்லை நானும் நீங்கள் ஒரே சீரியல் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி like it was like start வந்து அப்படி இருந்துச்சு.
நானும் இதே சீரியல் தான். ஓகே,
அண்ட் அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே அவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டுன்றதால வந்து அவங்களுக்கு அது பழக்கப்பட்ட விஷயம். நமக்கு வந்து புதுசாக போகிற இடத்துல வந்து கொஞ்சம் லைக் கொஞ்சம் ஜெல் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் போக போக வந்து எல்லாருமே செம்ம ஃப்ரெண்ட்லி என்வாயன்மெண்ட்லாம் நம்ம செட்டில் பண்ணி, நம்மளோட ஹாபியே என்னன்னா போகிற இடம் வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும்.
அதை எப்பவுமே வந்து ஃபன்னாக இருக்கும் நம்ம போகிற இடம். ஸோ அது வந்து நம்ம பிறந்ததுலேருந்து வாழ்ந்தது அது. ஸோ அந்த மாதிரி அந்த என்விரான்மெண்ட்டை வந்து ஃபன்னாக மாற்றிடுவோம். அப்படி தான் சொல்லி ஒரு 2.5 இயர்ஸும் அப்படி தான் கொண்டு போனோம்.
சூப்பர். அது எங்களுக்கே இப்போ வந்துட்டு ஃபீல் ஆகுது. ஏன்னா நீங்கள் உட்காந்து பேசும்போது டெஃபினட்டாக வந்துட்டு ஃபுல்லாக பாசிட்டிவாக நான் சொன்னது மாதிரி.
கண்டிப்பாக.
அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வைப்பாங்கல்ல, அந்த நர்வஸ்னஸ் பற்றி சொல்லுங்க.
ஆமாம்,
நம்ம என்னதான் வந்துட்டு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் டெஃபினட்டாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு ஒரு கேமரா முன்னாடி வந்து நிற்கிறோம். மேபி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கூட வேணாம், ஒரு சீரியலில் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிற்கிறோம், அந்த கிளாப் பண்ணுவாங்கல்ல, கிளாப் போர்டு அடிக்கிறாங்க. அந்த கிளாப் போர்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். பட் ஸ்டில் அந்த லைட்டாக நர்வஸ்னஸ் எல்லாம் இருந்ததா?
கண்டிப்பாக இருந்துச்சு.
ஓ,
என்னன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வேர்ல்டு வைடில் டெலிவிஷன் சேனல் முன்னால் வந்து நிற்கிறோம். லைக் நம்மளோட ஃபஸ்ட்டு ஷாட் இது. ஸோ ஆர்த்திலாம் எடுத்துகிட்டு வந்து சீன்லாம் ரெடி. ஸோ அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்போ வந்து ஒன்றே ஒன்று, நமக்கு எப்பவுமே வந்து கடவுள் பக்தி அதிகம். நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து எனக்கு கூட நீ துணையாயிரு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான்.
super, nice,
ஸோ அவங்க இருக்காங்க கடவுள் மூலியமா அப்படியே அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ அப்போது அந்த எனக்கு எப்படின்னா, என்ன நெகட்டிவாக பேசினவங்க முன்னால் நம்ம வந்து பாசிட்டிவாக மாற்றணுன்ற ஒரே ஒரு மைண்ட் செட் தான். ஸோ அதை எண்ணி நமக்கு வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணியாச்சு.
super, definitely bro, super.
Intake நான் வந்து இன்ஃபேக்ட் அது புதுசாக இருந்ததால் வந்து நிறைய ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய ரீடேக் போவேன். ஸோ எனக்கு அந்த அட்மாஸ்பியர் வந்து நான் பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு ஆக்சுவலாக. ஸோ ஃபஸ்ட்டு சீரியல் சீன் நடிக்கும் போதெல்லாம் வந்து 7 டேக்ஸ் 8 டேக்ஸ்லாம் போயிருக்கேன். யாருமே ஹெசிடேட் பண்ணாமல் என்னை வந்து லைக் வரணும் அந்த ஆமாம் என்னைய பேம்பர் பண்ணி கண்டிப்பாக அந்த எப்படி சொல்கிறது, அவங்க வீட்டு பையனாக வந்து ஒரு வளர்க்கணும்னு சொல்லி தான் they have shown me those love.
Pamper பண்ணி, ஓகே,
So இப்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸால் like I can gain more. So அது அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சூப்பர். அதான் அந்த இன்னோசென்ஸே தெரியுது ப்ரோ உங்கள் ஃபேஸில். ஏன்னா வந்துட்டு ஒரு சில பேர் மேபி வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப இன்னோசென்ட்டாக இருந்தால் கொஞ்சம் வந்துட்டு வேற மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. But you are like complete the பேக்கேஜ்னு கூட சொல்லலாம். Because you know as in if you are innocence, but உங்கள் உள்ளுக்குள்ளால சோலும் வந்துட்டு அப்படி தான் இருக்குது.
Thank you,
டெஃபினட்டாக எனக்கு ஆஸ் அ ஃப்ரெண்டாக உங்களுக்கு தெரியும்.
thank you.
ஸோ அதனால சொல்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சில ஆசைகள் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ஆசைகள் எல்லாம் இருக்குது? இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நீங்கள் சீரியல் பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை?
எனக்கு வந்து லீட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் வந்து எப்போ என்னை நெகட்டிவாக பேசினாங்களோ அப்போவே நான் வந்து எனக்குள்ள அதை நான் ஏற்றுக்கிட்ட ஒரு ஃபயர் அது. ஆக்சுவலாக நான் வந்து லீட் பண்ணுற வரையும் விட மாட்டேன்.
Super,
so கண்டிப்பாக லீட் பண்ணுவேன். அண்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக சூரிய அண்ணாவை கூட மீட் பண்ணேன்.
nice nice nice
Like he was in shooting, he was in busy. So first time வந்து அவங்க என்னை மீட் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் வார்த்தை சொன்னது, ரொம்ப அழகாக இருக்கீங்க தம்பி, ஃபர்ஸ்ட் வார்த்தை.
நைஸ்.
என்னை வந்து அது எனக்கு அது வாயால் சொல்ல எப்படின்னு தெரியல, பட் அந்த மூமெண்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது ஒரு பர்சன் வந்து நம்மளை வந்து சொல்லும் போது அது அதோட ஹாப்பினஸ்ஸே வேற மாதிரி இருக்கும்.
ஹாப்பினஸ்ஸே வேற மாதிரி இருக்கும்.
ஸோ சொன்னாங்க, சூன் நம்ம ரெண்டு பேர் வந்து ஒன்றா பண்ணலாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு வேர்டு போதும். மேபி அப்போ மேபி அவங்க பார்த்துருக்கலாம் நம்மள, இல்லை வேற எங்கன்னா பார்த்துருக்கலாம். ஸோ அவங்க அந்த ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, அந்த வேர்டுக்காகவே வந்து ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு வந்து ஆசை. என்னன்னா ரொம்ப நாள் ஆசை அது, ரொம்ப நாள்ல ரொம்ப வருஷ ஆசை, நம்மளும் ஒரு லீட் பண்ணணும், அந்த பொட்டன்ஷியல் நம்மக்கிட்ட வரணும், நம்ம அதுக்கேற்ற அளவுக்கு க்ரூம் பண்ணிக்கணுன்ற ஒரு ஆசை வந்து எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அதை சீக்கிரமாக நிறைவேற்றுவேன்.
டெஃபினட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க. Struggle hard, whistle hard, hustle ஹார்டுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக,
ஸோ அதே மாதிரி நீங்களும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பராக வந்துட்டு நீங்கள் வருங்காலத்தில் நிறைய சீரியல்ஸும் பண்ணணும், பேக் டு பேக்ஸ் மூவிஸும் பண்ணணும். அதை நாங்கள் தேட்டரில் உட்காந்து ரசிச்சு விசில் அடிச்சுட்டே பார்க்கணும்.
கண்டிப்பாக. Thank you.
And வீட்டில் இருக்கிற உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃப்க்குன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு நேரம் கழிக்கிறது வந்துட்டு அந்த சீரியல்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ சீரியல்ஸ் நீங்கள் இதே மாதிரி எல்லாருமே மகிழ்ச்சி படுத்திட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக,
இன்னொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் பிரதர்.
நன்றி.